வாங்க. பத்தாயிரம் கொடுக்க வேற யாரும் தரவங்களாம் தாங்கப்பா. கருப்பசாமிக்கு கொண்டா கொண்டா மகளே கொண்டா.
அரோகரா.
அப்படி இந்த தாம்பளத்தில் கொண்டு வந்து போடுங்க. என் பேரனை நான் படிக்க வைக்கட்டும்.
அனைத்து பக்த கோடிகளும் வந்து இந்த குழந்தை படிப்பதற்கு பீஸ் கட்டுவதற்கு மனம் நிறைவோடு வந்து சாமி கையில வந்து கொடுங்க.
கருப்பசாமிக்கு.
அதாவது என்னன்னா, நம்ம கருப்பசாமி வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு வந்தவர்களுக்கு கேட்டவற்றை அள்ளி தந்து கொண்டு இருக்கிறார். அதான் மெயின். அந்த கேட்டவரை வந்து இந்த அம்மாவுக்கு வந்து அறுபதாயிரம் ஃபீஸ் கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கோயிலிருந்து அறக்கட்டையிலிருந்தும் நன்கொடை கொடுப்போம். உங்களால் இயன்ற நன்கொடை வந்து இந்த அதாவது என்னன்னா அந்த கடைசியுடைய படிப்பு செலவுக்கு கொடுக்கும்படி கோயில் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி கையில் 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 விடுங்க, கையில் விடுங்க சாமி, கையில் விடுங்க சாமி, கையில் விடுங்க சாமி, கையில் விடுங்க, கையில் கையில் விடுங்க சாமி, கையில் விடுங்க, கையில் விடுங்க சாமி, கையில்.
சரி, வேற யாரும் தர போறீங்களாப்பா?
வேற யாரும் வாங்க வாங்க, ஆள் வருது, வராங்க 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 வராங்க, ஆள் வராங்க, வாங்க.
வராங்களா? முருகா வெற்றி உண்டு, சத்குருநாதா வெற்றி உண்டு, சாந்த சுரூபா வெற்றி உண்டு.
வா, கிட்ட வாங்கம்மா, கிட்ட வாங்க சாமி, கிட்ட வந்து விடுங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
வா மகளே.
பைய பைய சாமி கையில் விடுங்க, சாமி கையில் விடுங்க,
அனைத்து பக்த கோடிகளுமே உங்களால் இயன்ற நன்கொடை வந்து இந்த வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி அருளாலும், அதாவது அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமி கிருபையாலும் இந்த குழந்தை படிப்பு செலவுக்கு நன்கொடை கொடுத்து உதவி அத்துணை நல் கரங்களுக்கும் கோயில் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
சாமி கையில் விடுங்க. வாங்க வா வாங்க வாங்க. இந்த பைசா கொடுக்காத கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. வரக்கூடிய ஆளுக்கு கொஞ்சம் வழி வாழை விட்டு நில்லுங்கம்மா,
வாடா தம்பி, நல்லா இருக்கியா?
இந்த நன்கொடை கொண்டு வரும் பக்தர்களுக்கு கொஞ்சம் இடையூறு
ஆ வாங்க.
இடையூறு இல்லாம நில்லுங்க.
இல்லாம கொஞ்சம் ஓரமா ஒன் சைடா நின்னுங்க.
சரி, சந்தோஷம்
இந்த வருதாளுக்கு வழி விடுங்க.
தம்பி. கொடுத்தவங்களை கொஞ்சம் அப்படி போச்சு.
கொடுத்தது இப்படி எழுப்பிடுப்பா.
மகாசக்தி சுரூபா நாராயணா.
கொடுத்த பக்தர்கள் வழிப்பாதையில் இடையூறு இல்லாம அப்படியே போய் இருந்த இடத்துல போய் அப்படியே உட்காருங்க.
வழி வழி வரக்கூடிய ஆளுக்கு வழி விடுங்க, வரக்கூடிய ஆளுக்கு வழி விடுங்க, வரக்கூடிய ஆளுக்கு கொஞ்சம் வழி விடுங்க.
சரி, ஓகே ஓகே.
ஒரு சைடு நில்லுங்க தம்பி. இந்த சைடு ரெண்டு சைடை மாற்றி விடுப்பா. ஒரு சைடு இந்த சைடு ரெண்டு சைடு நிற்காத, ஒரு சைடா குறை சொல்லு. ஒரு சைடு நிற்க சொல்லு, ஒரு சைடு நிற்க சொல்லு தம்பி. ரெண்டு வரையும் மாற்றி விடுப்பா. சரியா உட்காருங்க. ஒரு சைடு விடுப்பா, ரெண்டு வரையும் மாற்றி.
வெங்கடேசன், இதை எண்ணுங்க.
என்ன வாங்க வேணும் சார்.
இவன் தண்ணி தாண்டா குடிக்கிறது. வயிற்று ஓடியா நீ குடிக்கியா? நம்ம தான் குடும்ப சார்பாக கொடுத்தோம். ஜம்முன்னு கொடுக்குறாங்க.